Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா என்ன? முன்னெல்லாம் இதை பற்றியெல்லாம் நிறைய ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருந்தது. நான் கடந்த ஒரு மூன்று வருடங்களாக இதை பற்றி அடியேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். போன முறை எப்படி பண்ணேன்னா, ஒரு வருடம் முழுதுமாக கொடுத்துட்டேன். அது ஒவ்வொரு முறையும் அவங்க அதை பார்த்து பார்த்து செய்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு சொன்னதுனால இப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவைன்ற மாதிரி பண்ணினேன். இப்போ அப்பப்போ கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு இதுக்கு வந்திருக்கேன். இப்போ இந்த மே மாதத்துக்கு உண்டான, நமக்கு வந்து சித்திரை மாதமும் வரும், அதில் வைகாசியும் வரும். மே மாதம் ஆங்கில மாதத்துக்கு உண்டான மைத்ரேய முகூர்த்த நேரங்களை இதில் குறிப்பிட்டிருக்கேன். ஏற்கனவே இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா என்ன, அதற்குன்னு ஒரு ஃபார்முலா என்னன்னு சொல்லியாச்சு. அது உங்களுக்கு பழைய பதிவுகளில் இருக்கும். பணத்தை எப்படி கையாளணும், எப்படி கொடுக்கணும், எப்படி வாங்கணும், அந்த மாதிரி மகாலட்சுமிக்கு தனலக்ஷ்மிக்கு நாம் என்ன மரியாதை கொடுத்தா அம்பா எப்படி நம்மகிட்ட தங்கி இருப்பா, இதையெல்லாம் உங்களுக்கு பழைய பதிவுகளில் நீங்கள் பார்க்கலாம். பழைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதிவில் நீங்கள் அந்த வருடம் பூரா இருக்குது, அதோடைய எக்ஸ்ப்ளனேஷன்லாம் இருக்கும். இப்போ என்ன தேதி, நாம் என்ன செய்யலாம்? நீங்கள் வந்து இந்த கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு ஒரு பெரிய பழமொழி உண்டு, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சொல்லாடல் உங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி எல்லாருக்குமே வாழ்க்கையில் சில கடன்கள் இருக்கும். அது நிறைய விதமாக இருக்கும். தேவ கடன், ரிஷி கடன், பித்ரு கடன், அதுவும் நமக்கு கடன்கள் தான். அதையெல்லாம் நாம் பூஜைகள், நம்மளுடைய தர்ப்பணங்கள், மற்றவை மூல தான தர்மங்கள் மூலம் நாம் அதை போக்கிக் கொள்ளலாம். அதற்கும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நாம் உபயோகிக்கலாம். நாம் செய்கிற தான தர்மங்கள், பூஜைகளும் இந்த நேரத்தில் கட்டாயம் செய்கிறது சிறப்பான பலன்களை தரும். அதை தாண்டி நமக்கு இந்த நிறைய பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் அந்த இஎம்ஐ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடுது உங்களுக்கு. அது இல்லாமல் நிறைய கடன்கள் இருக்கும். ஏதோ ஒரு கடன் வச்சுக்கோங்களேன். இந்த கடன் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஒரு லட்சம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு ஒரு நூறுரூவா வச்சிங்கன்னா கூட போகிறோம். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, மஞ்சள் பை எடுத்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் சுருக்கு பையாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த பிள்ளையார் போட்டு நமக்கு இந்த தாம்பூல பையெல்லாம் கூட கொடுப்பா இல்லைங்களா, அதையெல்லாம் கூட நீங்கள் உபயோகிக்கப்படுத்தலாம். அதற்குள்ளே இந்த மாதிரி ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு பே லீவ்ஸ், அது ஒரு இரண்டு அல்லது மூன்று உங்களுக்கு, இல்லை ஒன்று கூட எடுத்துக்கோங்க. அது வந்து பின்னமாக இருக்கக்கூடாது, முழுசாக இருக்கணும். உங்களுக்கு அந்த முனையெல்லாம் மழுங்காமல் நல்ல இலையாக, சின்னதாக இருந்தால் கூட நல்லா கரெக்டாக இருக்கிற மாதிரி பாருங்கள். அதோட கூட பச்சை கற்பூரம், இது ரெண்டும் எடுத்துக்கிட்டால் போகிறோம். சில பேர் ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் கூட வைப்பாங்க. ஆனால் இது ரெண்டுமே போதுமானது உங்களுக்கு. இது எதுக்கு இதை வைக்கிறோம் அப்படின்னா, இது ஒரு விஷயத்தை நம்ம ஏதோ ஒரு வஸ்து வைக்கிறோன்னா அதை ஈர்க்கக்கூடிய தன்மை இந்த ரெண்டு கற்பூ பச்சை கற்பூரத்துக்கும் இந்த பிரிஞ்சி இலைக்கும் அந்த தன்மை உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நாம் இல்லைன்னா நீங்கள் சாதாரண மஞ்சள் கவர் இருக்குது இல்லைங்களா, நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் கொடுப்போம் பாருங்கள் கவர், அந்த மாதிரி கவரில் கூட அவங்க பேர் எழுதி வைக்கலாம். நீங்கள் இப்போ யாரோ ஒருத்தருடைய பெயர்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யாருக்கோ கொடுக்கணும், அவங்களுடைய பேர் ஏதோ ஒரு மகாதேவன், அதை மாதிரி ஏதோ ஒரு பேருன்னு வச்சுக்கோங்க. இல்லை மகாதேவனாக இருக்கலாம், இல்லை ஒரு இந்தியன் பேங்க்கில் நீங்கள் பணம் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், வேறு எதுவோ ஒன்று இருக்கும் உங்களுக்கு, அந்த பேரை நீங்கள் போடணும். போட்டுட்டு அதில் இப்போ நீங்கள் ஒரு லட்சம்னா உங்களால் முடிஞ்சது ஒரு ஆயிரம் ரூபா பணம் கூட எடுத்து வைக்கலாம் அந்த நேரத்தில். இப்போ வருகிற செவ்வாய்க்கிழமை ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விடிகாலையில் நாலரை மணிலேருந்து ஆறே கால் ஆறு பதினாறு வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் பூஜைகள் செய்யலாம், ஜபம் செய்யலாம், எது வேணாலும் செஞ்சாலும் அது மல்டிப்ளை ஆகும், அந்த கடன் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. அந்த மாதிரி அதே நேரத்தில் இந்த மாதிரியான கடனை கொண்டு போய் நாம் செலுத்தலாம். அதே மாதிரி இந்த மைத்திரிய முகூர்த்தம் எல்லாமே நாம் இந்த மாதிரி கடன்கள் எல்லாம் கிரகணம் விடுற நேரம், பிரதோஷ நேரம், நித்திய பிரதோஷம், சதுர்த்தசி, சதுர்த்தி, இந்த மாதிரி நேரங்கள், சில நட்சத்திரங்களும் இருக்கும், அது பழைய பதிவில் இருக்குது. இப்போ இந்த ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை மே மாதம் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வர்றது கடன் அடைக்கிறதுக்கு ரொம்ப உகந்த நாள். நிறைய பேர் செவ்வாய்க்கிழமை கொடுக்கணுன்னா யோசிப்பாங்க, ஆனால் நம்ம பண்ணலாம். எங்களால் நேரில் போய் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அப்படியும் முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு சொற்பமான அமௌண்ட்டு, அதுக்கே நம்ம கூச்சப்படணும். ஒரு ஒரு லட்சத்துக்கு நீங்கள் நூறுரூவா கொண்டு போய் கொடுத்தா அவங்க வாங்குவாங்களா கொடுக்குறவங்க? அந்த பேரை போட்டு அந்த கவர்லையாவது இல்லை அந்த மஞ்சள் பையிலையாவது அந்த நேரத்தில் முதல்ல உங்கள் குருவை வேண்டிக்கோங்க, சீக்கிரமாக இந்த கடனெல்லாம் நிவர்த்தி ஆகணும், எனக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுங்க சுவாமி, சீக்கிரம் முடியணும்னு வேண்டிக்கோங்க. அதோடு உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ உங்கள் குல தெய்வத்தை கூட நீங்கள் இந்த மாதிரி வேண்டிக்கலாம். உங்களுக்கு இந்த கடன் சீக்கிரமாக தீர்ந்துடணும், நிவர்த்தி ஆயிடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுனீங்கனாக்கா இந்த என்ன அமௌண்ட்டு நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களோ அதை அந்த கவரில் போடலாம், இல்லை இந்த பைக்குள்ளே போடலாம். அதே மாதிரி ஒரு கல்யாணத்துக்காக நீங்கள் சேர்க்குறீங்க, உங்கள் பெண் கல்யாணமோ உங்கள் மகனுடைய கல்யாணமோ அவங்களுக்கு உண்டானது என்ன அமௌண்ட்டோ அதை கூட நீங்கள் அதில் போட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கல்யாண கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு உண்டானதும் அது நம்மளுடைய கடமை இல்லைங்களா, அதுவும் நமக்கு சீரும் சிறப்பாக நல்லபடியாகவே நடக்கும்.
இந்த நேரத்தில் நாம் சொல்கிற பூஜை மந்திரமெல்லாம் நமக்கு அந்த பூஜா காரியங்களோ நம்ம ஒரு க்ஷேத்ராடனமோ என்ன வேணும்னாலும் நாம் இந்த நேரத்தில் செஞ்சுக்கலாம். அடுத்த மைத்ரேய முகூர்த்தம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமை வருது. அது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு குருவாரமான வியாழக்கிழமை அன்னைக்கு அனுஷ நட்சத்திரத்தில் வருது. உங்களுக்கு வந்து இந்த அனுஷ நட்சத்திரமும் அஸ்வினி நட்சத்திரமும் தான் இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் வர்றது தான் உங்களுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நாள்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுஷ நட்சத்திரம் வருதுன்னா உங்களுக்கு விருச்சிக லக்னம் எப்போ இருக்கோ அப்போ தான் இந்த நேரம். இதெல்லாம் உங்களுக்கு பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்கோம். அடியேன் உபயோகிக்கப்படுறது திருக்கணித பஞ்சாங்கம். நேரங்காலம் ஒவ்வொரு பஞ்சாங்கத்துக்கும் மாறும். அது பழைய பதிவுகளில் உங்களுக்கு அதை பற்றியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம அதுக்காக நம்ம ஒரு நேர விரயம் பண்ண வேண்டாம். அதனால் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு அஸ்வினி வருது, ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமையோட அஸ்வினி நட்சத்திரம் சேர்றது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு கூடுதல் தகவல் இது. நல்ல மருத்துவ குணம் கொண்ட நாள். நாம் மருந்து சாப்பிட்றது செய்கிறதெல்லாம் அன்னைக்கு செஞ்சோம்னாக்கா அந்த வியாதிகள்லாம் தீர்ந்து போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மஞ்சள் பை வந்து நமக்கு சுருக்கு பையோ இல்லை சுவாமி படம் போட்ட பையாக இருந்தாலும் உபயோகப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த கல்யாண கவர் மாதிரி இருக்கிறத கூட நாம் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த நேரத்தை ரொம்ப அற்புதமாக நீங்கள் காலையில் எழுந்து ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு உங்கள் சுவாமி படத்து முன்னாடி உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எதையானும் வேண்டிட்டு அந்த பணத்தை போட்டு நீங்கள் பீரோலையும் வச்சுக்கலாம், பூஜை ரூம்லேயும் வச்சுக்கலாம். எந்த இடம் கொஞ்சம் சுத்தமாக இருக்குமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். சில பேருக்கு பெருமாள் படம் போட்ட ஒரு பை இருந்தால் பிடிக்கும், அது அவரவர்கள் விருப்பம். உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை மாதிரி அந்த பேர் அந்த பைக்குள்ளே எழுதியும் இவ்வளோ கடன் இருக்குது, இதில் ஒரு பகுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் சொற்பமாக கூட வைக்கலாம், தப்பு இல்லை. ஒரு லட்சத்துக்கு நீங்கள் ஒரு நூறுரூபா அந்தளவுக்கு கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த மைத்ரேய முகூர்த்த நாட்களை இந்த மே மாதம் உபயோகப்படுத்தி எல்லாரும் கடன் இல்லாத நிம்மதியான வாழ்வு வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி. மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். வணக்கம்.